கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, தவக்கால அருள் நிகழ்வுகள், அருள் முயற்சிகள், மனம் மாற நல்ல ஒரு முடிவு என்கிற இந்த திருநிகழ்வின் வழியாக En Aayanae என்கிற யூடியூப் சேனலிலே உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நாம் ஆண்டுடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த தியான சிந்தனைகளிலே தொடர்ந்து பங்கெடுங்கள், பயன்பெறுங்கள், பகிர்ந்து கொடுங்கள் மற்றவர்களுக்கும். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி மத்தேயு நற்செய்தி ஆறு ஏழிலிருந்து பதினேழு வரை உள்ள அந்த வசனங்களில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை என்கிற ஜெபத்தை ஜெபிக்க கற்றுத்தருகிறார். அதுக்கு முன்பாக நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம், வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போக வேண்டாம் என்று நமக்கு அழைப்பு தருவதை பார்க்கிறோம். அப்படியானால் ஜெபம் என்பது என்ன? இறைவேண்டல் என் வாழ்விலே எப்படி இருக்கிறது? இறைவேண்டல் ஜெபிப்பதை என் வாழ்விலே ஒரு அங்கமாக வைத்திருக்கிறேனா? அதை பயிற்சியாக கடைபிடிக்கிறேனா? அல்லது எப்பொழுதாவது வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமைகளிலே திருப்பலிக்கு போகிற பொழுது நான் ஜெபிக்கிறேனே, அத்தோடு நிறைவடைந்து விடுகிறதா? அல்லது ஜெபமாலை ஜெபிக்கிறேனா? ஆராதனையிலே பங்கெடுக்கிறேனா? How often do I pray? எப்பொழுதெல்லாம் நான் ஜெபிக்கிறேன், எப்பொழுதெல்லாம் நான் மண்டியிடுகிறேன் என்பதை இந்த நாள்களில் நாம் நம்மையை பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியானால் ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஜெபம் சரியானதாக, முறையானதாக இருக்க வேண்டும். Our prayer should be the right prayer. நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள், அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவு உண்டாக்குகிறீர்கள். அதை நீங்கள் ஏன் பெற முடியவில்லை? நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள், சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள் என்று யாக்கோபு நான்காவது அதிகாரம் இரண்டு மூன்றில் நாம் பார்க்கிறோம். அப்படியானால் என்னுடைய ஜெபம் சரியானதாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய திருவுளத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும்.
அந்த எனவே தான் இயேசு தன் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லுகிற பொழுது, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக என்று சொல்லுகிறார். உமது திருவுளம் இங்கே நிறைவேறுக என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய திருவுளத்தை மனதில் வைத்து ஜெபிப்பது என்னுடைய எண்ணத்தை அல்ல. சில நேரங்களில் நாம் கடவுளை கடவுளுக்கே கட்டளை கொடுக்கிறோம். கடவுளுடைய இருத்தலை நாம் நாம் கேள்வி எழுப்புகிறோம். இருக்கிறாய் என்றால் மூன்று மாதத்துக்குள் நடந்து விட வேண்டும், ஆறு மாதத்துக்குள் நடந்து விட வேண்டும் என்று நிர்பந்திக்கிறோம். எனவே நம்முடைய ஜெபம் சரியானதாக இருக்க வேண்டும். சிற்றின்பங்களுக்கு ஏற்பவையாக அல்ல, மாறாக கடவுளுடைய திருவுளத்திற்கு உகந்தவையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய ஜெபம் நம்பிக்கை நிறைந்ததாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். ப்ரே வித் அ கான்ஃபிடன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். பாருங்கள், நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின், ஒருவேளை நான் கேட்கறது ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்தால் என்ன நடக்கும்? அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. ஒன்று யோவான் ஐந்து பதினான்கிலே பார்க்கிறோம். கடவுளுக்கு கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் நீங்கள் கேட்கறத நான் கேட்கறத கண்டிப்பாக நடக்கும் யோவான் சொல்கிறாரு. ஆக முதல்ல சரியானத ஜெபம், நம்முடைய ஜெபம் சரியானதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய ஜெபம் நம்பிக்கை நிறைந்த ஜெபமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய ஜெபம் இடைவிடாது ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று எரேமியா இருபத்தி ஒன்பது பனிரெண்டு பதிமூன்றில் பேசுவதை பார்க்கிறோம். நாம் ஆண்டவரை முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு தேடினால், கேட்டால் நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. ஆண்டவர் நமக்கு செவிசாய்ப்பார், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இயேசு ஆண்டவரே, நற்கருணை நாதரே, சிலுவை நாயகரே, உம்முடைய திருச்சிலுவையின் வல்லமையின் நிழல்தனிலே நாங்கள் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் சரியானதாக உமக்கு உகந்ததாக ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். விசுவாசத்தோடு வாஞ்சியோடு கேட்க வேண்டும். தொடர்ச்சியாக இடைவிடாமல் பவுல் சொல்வது போல மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லுகிறாரே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் இடைவிடாமல் உம்மை துதிக்க, உம்மை போற்ற, உம்மை ஆராதிக்க வல்லமையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தாரும். ஆமென்.